இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்து நமது அரசர், கிறிஸ்து இவ்வுலகின் அரசர். ஏனென்றால் அவர்தான் தந்தையிடமிருந்து வந்தவர், இவ்வுலகை படைத்தவர், அனைத்திற்கும் மூல காரணமாக இருக்கின்றவர். தந்தை மகன் தூய ஆவியாக இருந்து இந்த உலகை ஆள்பவர், மக்கள் மீது அதிகாரம் கொண்டவர், விண்ணக மண்ணக அரசாட்சியை கொண்டவர். ஆகவே கிறிஸ்து அரசர் பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இனியவர்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழா ஒரு நீதியை சொல்லித் தருவது, ஒரு இரக்கத்தை சொல்லித் தருவது, கனிவாக எல்லா மக்களோடும் உறவாக இருக்க வேண்டும் என சொல்லித் தருவது, அமைதியை படைக்க வேண்டும் என சொல்லித் தருவது இந்த கிறிஸ்து அரசர் தேவையில் இருப்பவர்களோடு, ஏழைகளோடு, பாவிகளோடு, கைம்பெண்களோடு, இந்த சமூகத்திலே புறந்தள்ளப்பட்டவர்களோடு, அகதிகளோடு இருப்பதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கெல்லாம் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள் என்பதை உணர்த்துவதாக இருக்கின்றது. இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை திருவழிபாட்டு ஆண்டின் கடைசி வாரத்தில் நாம் கொண்டாடுகின்றோம். திருவருகை காலத்தில் தொடங்கி நாம் பொதுக்காலத்தின் முப்பத்தி மூன்று ஞாயிறுகளையும் நிறைவுக்கு கொண்டு வந்து இறுதியாக கிறிஸ்து அரசர் இந்த ஒரு ஆண்டு காலமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு புனிதர்கள் எவ்வாறு பின்பற்றினார்கள் என்பதை தியானித்து கிறிஸ்து பிறப்பு காலத்திலும் தவக்காலத்திலும் நம்மை பண்படுத்தி நம்முடைய வாழ்விலே நமது எண்ணத்தில், நமது சொல்லில், நமது செயலில் ஆண்டவரை தேடுகிறோம், அவர்தான் எங்கள் அரசர், மனம் மாறி இருக்கிறேன் என அறிக்கையிடும் அருமையான நாள்தான் இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக இருக்கின்றது. அன்பானவர்களே, கிறிஸ்து அரசர் என சொல்லும் பொழுது தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அவர் அரசராக இருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் அரசராக இருக்கின்றார். எல்லா நிறுவனங்கள், எல்லா அமைப்புகள் அனைத்திற்கும் அவர் அரசராக இருக்கின்றார். நாடுகள், நகரங்கள், உலகம் அனைத்திற்கும் அவர் அரசராக இருக்கின்றார் என்பதை அறிக்கையிடுவதுதான் இந்த நல்ல நாளாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் தந்தையோடும் தூய ஆவியோடும் இருந்து இவ்வுலகை படைத்தவர், வழி நடத்துகிறவர், ஆவியாக இருந்து செயல்படுகின்றவர். ஆகவே அனைத்திற்கும் அவர் அரசர் என்பதை பார்க்கின்றோம். இதை பற்றிய வரலாறு, விவிலிய விளக்கங்கள் இன்னும் நடைமுறையில் நாம் எப்படி கொண்டிருக்க வேண்டும் என்பதை சிறிது தியானித்து பார்த்தால்தான் இயேசு கிறிஸ்து எவ்வாறு நமக்கும் பிறருக்கும் உலகுக்கும் அரசர் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கும். அன்பானவர்களை, பழைய ஏற்பாட்டை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், கடவுள் உலகை படைத்து மனிதனை அதனிலே மகிழ்வுறச் செய்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுக்கின்றார். இந்த நேரத்தில் தான் இஸ்ராயேல் மக்கள் பாலும் தேனும் வழியும் கானான் நாட்டிற்கு செல்கையிலே பல அரசுகளை பார்க்கின்றார்கள். அவர்கள் கடவுளிடம் முறையிடுகின்றார்கள், எங்களுக்கும் அரசர் வேண்டும் என்று. கடவுள் சொல்லுகிறார், நான் உங்கள் அரசர், உங்களை வழி நடத்துகிறேன், உங்களுக்குள் ஏன் இன்னும் ஒரு அரசர்? அவர் உங்களை தவறான வழியில் நடத்த முடியும், உங்களை பயன்படுத்த முடியும், ஆகவே வேண்டாம் என கடவுள் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். ஆனால் இஸ்ராயேல் மக்கள் எங்களுக்கு அரசர் வேண்டும் என கேட்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் கடவுள் மக்களின் விருப்பத்திற்காக தன்னை தாழ்த்தி சவுல் என்ற முதல் அரசனை தேர்ந்தெடுத்ததை பார்க்கின்றோம். இந்த சவுல் கடவுளின் இடத்திலே, கடவுளுடைய பிரசன்னத்திலே தன்னை ஆட்படுத்தி அபிஷேகம் செய்யப்பட்டவர். கடவுளுடைய பணியை ஆயனாக இருந்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் இறைவார்த்தை சொல்லித் தருகிறது. ஆனால் வாழ்விலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த சவுலுக்கு பின் வந்த தாவீது, தாவீதின் மகன் சாலமோன், இவர்களெல்லாம் அரசாட்சியை, கோவிலை கட்டினாலும் மக்களை வழிநடத்தினாலும் அவர்கள் செய்த பல செயல்கள், பொறாமை, தான் தான், தவறான நிகழ்வுகள், இதனால் அந்த நாடு இரண்டாய் போனது. இஸ்ராயல் நாடு, யூதா, இஸ்ராயல் என்று இரண்டு நாடுகளாக போனது. இவர்களுக்கு பின் வந்த அரசர்களும் ஒரு மக்களை மையமாக கொண்டு கடவுள் பயத்தில் வளர்க்கக்கூடிய அரசர்களாக இருக்கவில்லை. இதனை இறைவாக்கினர்கள் அவர்களுக்கு கண்டித்து திருத்துகின்றார்கள். நீங்கள் கடவுளின் திட்டத்தை செயல்படுத்துங்கள், கடவுளின் பிள்ளைகளை சரியாக வழி நடத்துங்கள் என சொல்லும் பொழுதும் அவர்கள் செவிசாய்க்காமல் தங்கள் விருப்பம், தங்கள் ஆசை, தங்கள் எண்ணம், தாங்கள் மக்களை அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. கடவுளின் ஆயனாக இருக்கக்கூடிய நிலை மாறிப்போனது என்பதை பார்க்கின்றோம். இதனால் இவர்கள் பல நாடுகளுக்கு அடிமையாய் போனார்கள். பாபிலோனுக்கு அடிமையானார்கள், பிலிஸ்தியர்கள், இன்னும் பல நாடுகள் இவர்களோடு மோதியது. இந்த நேரத்தில் தான் நமக்கு ஒரு அரசர் வேண்டும், உண்மையான நீதியான அரசர் வேண்டும், மெஸ்ஸியா பிறப்பார் என்ற செய்தி இஸ்ராயல் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அவர் நீதியோடும் நெறியோடும் உண்மையோடும் அரசாழ்வார் என்ற கருத்தையும் இறைவாக்கியர்கள் தருகின்றார். இதனால் மக்கள் அந்த மெஸ்ஸியாவுக்காக காத்திருக்கக்கூடிய சூழலையும் நாம் பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் தான் அழகான அருமையான குடும்பத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தாவீதின் குலத்திலே பிறக்கின்றார். தாவீதின் குலத்திலே யோசேப்புக்கு மன ஒப்பந்தமாயிருந்த அன்னை மரியாளின் வழி தூய ஆவியின் கொடையினால் ஆண்டவர் இயேசு பிறக்கின்றார். அவர் மாட்டு தொழுவத்திலே பிறந்ததையும் பார்க்கின்றோம். அவர் அரசர் என்ற எண்ணத்தோடு தான் மூன்று அரசர்கள், மூன்று ஞானிகள் அவரை வணங்கினார். ஏரோது கூட இவன் அரசனாயிருவான் என்று பயந்தான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆகிய தொடக்கத்தில் இருந்தே இவர் அரசர், மாண்புமிக்கவர் என்ற எண்ணம்தான் இருந்தது. இவரோடு இருந்த சீடர்கள், இயேசுவோடு இருந்த சீடர்கள் கூட இவர் அரசாய் விடுவார், நம்மை ஆழ்வார், யூத குலத்திலே அரசாட்சி வந்துவிடும் என்ற எண்ணம் இருந்தது. அவரை கூடி அவரோடு அலைந்து தெரிந்த மக்களும் நமக்கு ஒரு மெஸ்ஸியா வந்துவிட்டார், அரசர் வந்துவிட்டார், அவரை அரசராக்கிவிட வேண்டும் என்றுதான் அலைந்தார்கள் என விவிலியம் புதிய ஏற்பாடு நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த நேரத்தில் தான் ஆண்டவர் அழகாக சொல்லிவிடுகின்றார், இது என்னுடைய அரசு அல்ல, இப்படிப்பட்ட இந்த உலகை சார்ந்தது என்னுடைய அரசு அல்ல என்பதை யோவான் பதினெட்டு முப்பத்தி ஆறு நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால், என் தன்னுடைய அரசை பற்றி சொல்லும் பொழுது, என் அரசு உண்மையின் அரசு, உண்மைக்காகவே வந்தேன் என்று சொல்லுகின்றார். அதனிலும் கூடுதலாக மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால், தனது அரசை பற்றி ஆண்டவர் உயிர்த்து விண்ணகம் சொல்லும்போது சீடர்களுக்கு சொல்லுகையிலே, விண்ணுலகும் மண்ணுலகில் உள்ள அனைத்து அதிகாரமும் எனக்கு உண்டு, நான் அவற்றை உங்களுக்கு தருகிறேன். அதாவது இந்த விண்ணகம் மண்ணகம் அனைத்திலும் கடவுள் படைத்தவர். இந்த உலக அரசாட்சி போல் அல்ல, நீதியான உண்மையான அரசாக, நெறியான அரசாக, ஏழை எளிய மக்களுக்கு உதவும் அரசாக, வறுமையில் வாழக்கூடிய அகதியாக இருக்கக்கூடிய மக்களின் அரசாக, எந்தவித மொழி இன ஜாதி வேறுபாடு இல்லாத எல்லா மக்களையும் ஒரே கடவுளின் குடும்பமாக பார்க்கக்கூடிய அரசாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆனால் நம்முடைய திரு அவையிலே பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அரச பண்பு, அரச அதிகார பண்பு வளர ஆரம்பித்தது தொடக்கத்திலிருந்து. I N R I என்று சிலுவையிலே ஆண்டவருடைய அந்த குற்றத்தை மேலே பதிய வைத்திருப்பார்கள். இயேசு நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசர் என்பதாக இருக்கும். ஆகவே ஒரு அரசர் என்பதை மனதில் கொண்டு அவரை அரசராகவே தொடக்கத்திலிருந்தே திரு அவை பார்த்தது என்பதை பார்க்கின்றோம். இந்த சமயத்தில்தான் கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் கிறிஸ்தவத்தை தழுவுகின்றார். சிலுவையினால் ரட்சிக்கப்பட்டவர், சிலுவைதான் அவருக்கு வெற்றி கொடுத்தது. ஆகவே கான்ஸ்டன்டைன் தன்னுடைய மதமாக கிறிஸ்தவத்தை ஏற்கின்றார். அரசர்களுக்குரிய மரியாதை திருத்தந்தை, ஆயர்கள், குருக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனால் தான் நாம் இன்று பார்க்கிறோமே, ஆசீர்வாதத்திற்கு கோப், திருப்பலிக்கு அருமையான உடைகள், ஆயர்களுக்கு தொப்பி, செங்கோல், மோதிரம், இவைகளெல்லாம் அணிப்பது அணிவிப்பது எதற்கு என்று சொன்னால், அதிகாரம் கொண்டவர்கள், அரச பரம்பையில் வந்தவர்கள் என்பதை சொல்லித் தருவதாகத்தான் இருக்கிறது. இந்த அரச எண்ணம், கிறிஸ்து அரசர், அவருடைய பணியை மேற்கொள்ளக்கூடியவர்களும் அரசர்கள் என்ற எண்ணம் catholic திரு அவையில் மட்டுமல்ல, பிற சபைகளிலும் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகார எண்ணம், நாம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரிகள், அரசர்கள் என்ற எண்ணம் பெரிதாக இருக்கிறது. பல நேரங்களில் தவறுதலாகவும் இருக்கிறது என்பது உண்மை. ஆண்டவர் நீ செங்கோல் வைத்திரு என்று சொன்னார், ஆயனாக இரு என்பதாக இருக்கிறது. அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரையும் ஒன்றாக இணைத்து விடுங்கள் என்பதாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் நாம் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பதிலே படித்தோம் என்று சொன்னால், எல்லா பகையும் தீமையும் ஒழிய வேண்டும். இயேசுவின் அரசு மிளிர வேண்டும் என்று சொன்னார். சாவு அழிக்கப்பட வேண்டும். சாவு என சொன்னால் பாவத்தில் செத்துவிடக்கூடாது, தீமையில் செத்துவிடக்கூடாது, தவறுகளில் செத்துவிடக்கூடாது, அதிகார போதையில் செத்துவிடக்கூடாது, மமதையில் செத்துவிடக்கூடாது, பகைமை வைராக்கியங்களில் செத்துவிடக்கூடாது. அதுதான் சாவு. அந்த சாவு ஒழிய வேண்டும். எல்லாம் கிறிஸ்துவில் அடிபணிந்து செல்ல வேண்டும். ஆகவே கிறிஸ்துவின் பண்புகளில், அந்த நீதியின், உண்மையின், இரக்கத்தின், மன்னிப்பின் பண்புகளில் இணைந்து விட வேண்டும் என்பதைத்தான் பவுலடிகளார் தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினொன்றை எடுத்து படித்து பார்த்தோம் என்று சொன்னால், விண்ணும் மண்ணும் ஆண்டவருக்கு மண்டியிடும், விண்ணுலகோர் மண்ணுலகோர் அனைவரும் மண்டியிட இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என அறிக்கையிடுவார்கள் என்று சொன்னால், அவர் தன் நிலை விடுத்து தாழ்த்தினார், கீழ்ப்படிந்தார், அடிமை நிலைக்கு வந்தார், மனிதரானார். அதுபோல ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வை, தனக்கு கொடுத்த அதிகாரத்தை பிறர் பணிக்காக, எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பண்பாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய திருஅவையிலும் சரி, பிற சபைகளிலும் சரி, பல நேரங்களில் நாம் அதிகாரம் கொண்டவர்கள், நம்மிடம் செங்கோல் இருக்கிறது, நம்மிடம் மோதிரம் இருக்கிறது, நாம் ஒரு பங்கை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்கள் என்ற எண்ணம் இருந்து ஆண்டவருடைய அந்த தொலைநோக்கு பார்வையான விண்ணகம் மண்ணகம் ஒன்றிணைய வேண்டும், இயேசுவிலே ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒப்புரவாக வேண்டும் என்ற எண்ணம் குறைந்து விட்டது. இன்றும் நாம் கோவில்களிலே ஆடைகளை, பெரிய பெரிய அழகான உடைகளை, கோப்புகளை போட்டு திருப்பலிகளை, வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது பழைய அந்த பரம்பரையை சுட்டி காட்டுவதுதான். காலப்போக்கிலே அரசாட்சி இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் அரசர்களுக்கும் திரு அவைக்கும் பிரச்சனைகள் எழுந்தன. இதனால் அரசர்கள் திருத்தந்தையோடும் திரு அவையோடும் உறவுகள் இல்லாத சூழல் வந்தது. எனினும் நாம் கிறிஸ்து அரசரின் பணியாளர்கள். ஆகவே அந்த அரசுக்குரிய மரியாதை கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதனை செயல்படுத்தக்கூடிய நாமும் அந்த அலங்காரத்தோடு அந்த மகிமையோடு வழிபாடுகளை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் காலங்காலமாக இந்த கோப்புகளும் உடைகளும் ஸ்டோல் போடுவது என்பதே அந்த அருளின் அதிகாரம் என்பதாகத்தான் இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இது தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாட அக்டோபர் முப்பத்தி ஒன்று என்று சொல்லுகின்றார். அதன் அடிப்படையில் தான் கொண்டாடப்பட்டது கிறிஸ்து அரசர் பெருவிழா. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே திருத்தந்தை ஆறாம் பவுல் இந்த வழிபாட்டு ஆண்டின் இறுதி வாரத்திலே நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாட வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து இந்த ஒரு ஆண்டுகளிலும் நமது தலைவராக இருக்க, அவரது பிள்ளைகளாக இருக்க நாம் நம்மை பண்படுத்தி இருக்கிறோம். ஆகவே சரியான விதத்திலே நாம் இதனை தயாரிக்க வேண்டும், அதனிலே அறிவிக்க வேண்டும். ஆகவே திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி நாள்தான், இறுதி வாரம்தான் கிறிஸ்து அரசர் பெருவிழா என்று சொன்னார். அன்பானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிறிஸ்து அரசர் பெருவிழா கொண்டாடுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஜூபிலி விழா கொண்டாடப்பட்டது. மத சார்பின்மை, மதங்களை கடந்து நாங்கள் எப்படியும் வாழ்வோம் என்ற எண்ணமெல்லாம் இருந்தது. இந்த நேரத்தில்தான் திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் அவர்கள் குவாஸ் பிரிமாஸ் என்ற ஒரு அருமையான கடிதத்தின் மூலம், அறிவிக்கையின் மூலம் மக்கள் மத்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது அரசர், அவரையே மனதில் கொண்டு நாம் அன்பின் பணியை, இரக்கத்தின் பணியை செயல்படுத்த வேண்டும். அந்த கிறிஸ்து அரசர் என்பதை உள்ளத்தில் மட்டும் கொண்டிருந்தால் போதாது, உலக மக்கள் அனைவருக்கும் அறிவிக்கும் வகையிலே நாம் நற்கருணை பவனி நடத்த வேண்டும், நற்கருணை ஆராதனை நடத்த வேண்டும், நற்கருணை எழுந்தேற்றம் செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் தந்தார். இதுதான் அருமையான வரலாறு. இதன் அடிப்படையில் தான் ஆண்டவருடைய அந்த விருப்பம், இறை அரசு விருப்பம், அன்பின் அரசு, நீதியின் அரசு, உண்மையின் அரசு கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்தி இந்த வழிபாட்டு வழி, இந்த வாழ்வின் வழி நாம் அவரை அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என திரு அவை நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சவுலை ஆண்டவர் நியமிக்கின்றார், அவரது இடத்தில் மக்களை ஆள நியமிக்கின்றார். ஒரு ஆயனாக இருந்திடுங்கள் என்று அன்போடு சொல்லுகின்றார். ஆகவே இன்று ஆண்டவருடைய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்து அரசர் என்ன விரும்புகிறாரோ அதனை செயல்படுத்தக்கூடிய நிலையில் மக்களை கூட்டிச் சேர்ப்பவராக, இறை பிரசன்னத்தை வழங்குபவராக, நல்ல ஆயனாக ஆயர்கள், குருக்கள், கன்னியர் அனைவரும் இருந்துவிட வேண்டும். அவரது அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் இல்லை, நான் அதிகாரத்திற்காக அல்ல, மாறாக பணிவிடை, கால்களை கழுவிய ஆண்டவன் இயேசு பணிவிடை செய்தார், பணிவிடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால்தான் அதுதான் சரியான அதிகாரமாக இருக்க முடியும். இரண்டாவது, வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அருமையான செய்தியை பவுலடிகளார் சொல்லுகின்றார். அவரது ஆட்சி, அவரது அதிகாரம் அவரால் படைக்கப்பட்ட அனைத்தின் மேலும் உண்டு. சிலுவையில் இயேசு தன் இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டிருக்கின்றார். ஆகவே அவரில் இணைந்து நாம் ஒப்புரவாகிவிட வேண்டும். ஆகவே அவர் இரத்தம் சிந்தி தன்னை இழக்கும் அளவிற்கு இந்த உலகிலே அன்பு கொண்டார். ஆகவே அந்த அன்பின் ஆட்சியை தருவதாக, பிறரையும் அரவணைத்து அன்பு செய்யும் ஆட்சியாக மாற்றிவிட வேண்டும் என்பதை நினைத்தால்தான் கிறிஸ்து அரசர், அவரது அன்பு, அவரது ஆசி, அவரது இரக்கம், மனிதாபிமானம், மனிதர்களை பிடிப்பவராக்குவேன் என்ற அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக இருப்போம். நற்செய்தி வாசகத்தில் அந்த நல்ல கள்ளனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். இதுதான் அரசாட்சியின் மகிமை. இதுதான் அரசாட்சியை செயல்படுத்தும் மகிமை. இயேசுவின் அரசர் என்று சொன்னால் அந்த அரசர் நாம் மனமாற வேண்டும் என காத்திருக்கின்றார். இயேசு அரசர் என்று சொன்னால் நானும் பிறரை மனமாற்ற அவரோடு இணைந்து விட என்னை தாழ்த்த வேண்டும் என்பது நினைக்க வேண்டும். இயேசு அரசர் என்றால் புனிதர்களாக வாழ அழைக்கின்றார். பல புனிதர்கள் தங்கள் வாழ்வை இயேசுவுக்காக அர்ப்பணித்து நல்ல வாழ்வை வாழ்ந்திருக்கிறார்கள். நீதிக்காகவும் சமூக சேவைக்காகவும் நல் வாழ்விற்காகவும் மக்களின் மகிழ்வுக்காகவும் தங்கள் உயிரை தந்திருக்கின்றார்கள், வாழ்வை தந்திருக்கின்றார்கள். அதுபோல கிறிஸ்து அரசர் என்று சொன்னால் நல்ல புனிதர் போல நானும் பிறருக்கு என்னை அர்ப்பணிக்க வேண்டும். கிறிஸ்து எனது அரசர் என்று சொன்னால் பசித்தோருக்கு உணவு கொடுங்கள். கிறிஸ்து அரசர் என்று சொன்னால் நான் மீண்டும் வருகையிலே நான் உங்களை பார்த்து கேட்பேன், பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், அந்நியனாயிருந்தேன். ஆகவே நற்பணிகளை செய்து கிறிஸ்தவனா அவரை அரசராக ஏற்றுக்கொண்டவர்கள் நற்பணி ஆற்றுவார்கள், நற்சேவை செய்வார்கள், பிறர் நலம் தேடுவார்கள் என சொல்லும் வகையில் இந்த வாழ்க்கை மாறிவிட்டது என்றால் கிறிஸ்து அரசர், நல்ல ஆயன், அவருடைய பிரசன்னம் அரசர்களில் இருக்கிறது. இதுதானே விருப்பம். கிறிஸ்து அரசர் என்று சொன்னால் மக்கள், குருக்கள், கன்னியர், ஆயர்கள், திருத்தந்தை ஆயனாக, அவரது பிரசன்னமாக எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கும் மக்களாக இருக்க வேண்டும். இதுவே இறையரசு. விண்ணகம் மண்ணகம் மலரட்டும். ஆண்டவரை ஆட்சி நமது இந்த மண்ணகத்தில் நம்முடைய செயல்களால் வளரட்டும். இதற்காக உறுதியெடுப்போம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தது என்று சொன்னால் தயவு செய்து உங்கள் குழுவில் பலருக்கும் நீங்கள் பகிருங்கள். அதன் வழியாக நல்ல செய்தியை மக்கள் கேட்கட்டும். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.